பெரியாம்பட்டி நெடுஞ்சாலையில் 5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான குட்கா கடத்தி வந்த மினி சரக்கு வாகனம் பறிமுதல், ஒருவர் கைது. தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் அடுத்த பெரியாம்பட்டி நெடுஞ்சாலையில் காரிமங்கலம் போலீசார் இன்று காலை வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது கிருஷ்ணகிரியிலிருந்து தருமபுரி நோக்கி வந்த மினி சரக்கு வாகனத்தை போலீசார் தடுத்து நிறுத்தி சொல்லியும் வாகனம் நிற்காமல் சென்றதால் சந்தேகமடைந்த போலீசார் சரக்கு வாகனத்தை துரத்தி சென்று சிறிது தூரத்திலேயே மடக்கி பிடித்தனர். அப்போது ஒருவர் எகிறி குதித்து தப்பி ஓடினார். மற்ற ஒருவரை பிடித்த போலீசார் வாகனத்தை சோதனையிட்ட போது தடை செய்யப்பட்ட 5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 750 கிலோ குட்கா பொருட்களை 65 மூட்டைகளில் கடத்தி வந்தது தெரிய வந்தது. குட்காவுடன் மினி சரக்கு வாகனத்தையும் போலீசார் பறிமுதல் செய்து விசாரணை நடத்தியதில் பிடிபட்டுள்ள நபர் மைசூரை சேர்ந்த சுரேஷ் என்பதும் தப்பியோடிய நபர் மைசூரை சேர்ந்த சாசாங் என்பதும் தெரிய வந்தது. கர்நாடக மாநிலத்திலிருந்து தருமபுரி வழியாக சேலம், திருப்பூர், கோவை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு குட்கா கடத்தி செல்ல இருந்தது தெரிய வந்தது. இது குறித்து வழக்கு பதிவு செய்து சுரேஷை சிறையில் அடைத்த போலீசார் தப்பி ஓடி தலைமறைவான சாசாங்கை தேடி வருகின்றனர்.